இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, இன்றைய வழிபாட்டிலே புனித வின்சென்ட் பலோட்டி என்பவரை நினைவு கூர்கிறோம். இந்த புனித கடவுளுடைய திட்டத்தை அவர் அறிந்து வைத்தார். இளம் வயதிலிருந்தே கடவுள் ஒரு குறிப்பிட்ட பணிக்கு அழைத்திருப்பதை அவர் உணர்ந்தார். எனவேதான் முதலில் இளைஞர்களுக்காகவும் அதன் பிறகு கைவிடப்பட்ட அனாதை பெண் பிள்ளைகளுக்காகவும் அவர் மிக சிறப்பாக உழைத்ததாக அவரை குறித்த குறிப்பு சொல்லுகிறது. இந்த புனிதர் தம்முடைய வாழ்க்கை கண்டுபிடித்தார். காரணம், அவர் தான் யார் என்பதையும் இயேசுவில் தான் யார் என்பதையும் உணர்ந்து கொண்டார். அங்குதான் முக்கியம். இயேசு தான் யார் என்பதை அவர் உணர்ந்து கொண்டார். எப்பொழுது? அவருடைய திருமுழுக்கு பெற்ற நேரத்திலே மார்க் எழுதிய நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே, என் அன்பார்ந்த மகன் நீரே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன். இல்லையா? தான் யார் என்பதை உணர்கிறார். உருமாற்றம். மார்க் எழுதிய நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, என் அன்பார்ந்த மகன் இவரே, இவருக்கு செவிசாயுங்கள் என்று தான் யார் என்பதை உணர்ந்து கொண்டார். எனவேதான் மேலும் மத்தேயு 16:15 மக்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள்? What is the identity of Jesus? மக்கள் என்ன புரிந்து கொண்டார்கள் என்பதை ஆண்டவர் அறிய விரும்புகிறார். தெரியும் எல்லாரும் என்ன சொன்னாங்க, மற்ற சீடர்கள் என்ன சொன்னாங்க? சிலர் எலியா என்றும் சிலர் எரேமியா என்றும் இறைவாக்கினர் ஒருவர் என்றும் மக்கள் பேசிக்கொள்ளுகிறார்கள் என்று. அப்ப பேதுரு தான் என்ன சொன்னார்? 16ஆம் வசனத்திலே, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன். ஸோ அவர் இறை மகன் என்பதை சீடர்களும் புரிந்து கொண்டார்கள். இன்றைய நற்செய்தியில் யார் புரிந்து கொண்டார்கள் பாருங்க. இன்றைய நற்செய்தியிலே பரிசேயர்கள் புரிந்து கொள்ளவில்லை. பரிசேயர்கள் ஆண்டவருக்கு எதிராக என்ன செய்யலாம் என்று பிளாட் போட்டார்கள், சதித்திட்டம் தீட்டினார்கள் இல்லையா? இந்த சமயத்தில் தான் ஒரு வசனத்தை நினைவு கூற வேண்டும். இசையா 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் இப்படி படிக்கிறோம். காளை தன் உரிமையாளனை அறிந்து கொள்கிறது, கழுதை தன் தலைவன் தீனி போடும் இடத்தை அறிந்து கொள்கிறது. ஆனால் இஸ்ராயேல் மக்களோ என்னை அறிந்து கொள்ளவும் இல்லை, என்னை புரிந்து கொள்ளவும் இல்லை. இந்த ஆலயத்தில் கூடியிருக்கும் அன்பு சகோதரமே, நீங்கள் ஆண்டவரை யார் என்று புரிந்து கொண்டீர்களா? ஆண்டவர் தன்னை யார் என்று புரிந்து கொண்டதால் தான் அதை அடிப்படையாக கொண்டு அவருடைய வாழ்க்கை பயணம் செய்தது. ஊரெங்கும் சென்று நற்செய்தி அறிவித்தார். தான் இதற்காகத்தான் வந்தேன் என்பதை உணர்ந்து தேடி வந்த மக்கள் அனைவருக்கும் தீய ஆவிகளிலிருந்து விடுதலை, நோய்களிலிருந்து விடுதலை, அனைத்து கட்டுகளிலிருந்தும் விடுதலை கொடுத்த ஆண்டவர் இறுதியில் தன்னை சிலுவையிலே கையளித்தார். தான் யார் என்பதை அவர் உணர்ந்ததனால் தந்தையிடம் அவர் தொடர்பு கொண்டிருந்தார். அதை போல நாம் யார் என்பதை நாம் உணர்ந்தால்தான் இயேசுவில் நாம் யார் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள முடியும். முதலில் இயேசு யார் என்பதை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோமா? சிறந்த சிற்பி மைக்கேல் ஆஞ்சலோ என்பதை நாம் அறிவோம். அழகா ஒரு தாவீது சிலையை அவர் வடித்தார். எப்படி என்று எல்லோரும் கேட்டார்கள். அவர் ஸ்டூடியோவுக்குள்ள, நான் ஸ்டூடியோவுக்கு வந்துக்கிட்டு இருந்தேன். வர வழியில் ஒரு பளிங்கு பாறை, சின்ன பாறை கிடந்துச்சு. அதற்குள்ளே தாவீது ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்பதை நான் உணர்ந்தேன். அந்த பாறை எடுத்து கொடுத்து வந்து தேவையில்லாத பகுதிகளை செதுக்கினேன். தாவீது வெளியே வந்தார். சகோதரமே, நீங்களும் உனக்குள் இருக்கின்ற தேவையில்லாத பகுதிகளை எல்லாம் ஆண்டவரின் துணையோடு செதுக்கும் பொழுது உங்களுக்குள் நீ ஆண்டவரில் நீங்கள் யார் என்பதை ஆண்டவர் நமக்கு சுட்டி காட்டுவார். Praise the Lord. இயேசுவுக்கு நன்றி, இயேசுவுக்கு புகழ், மரியே வாழ்க. இதை நாம் கட்டாயமாக அறிந்து கொள்ள வேண்டும். சீடர்களை பார்த்து ஆண்டவர் என்ன சொன்னார்? என் பின்னே வாருங்கள். என்ன சொன்னார்? உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்று தானே சொன்னார். எனவே நம்முடைய வாழ்க்கை பயணம் கடவுளின் விருப்பப்படி நடந்து கொண்டிருக்கிறதா? உன்னுடைய சொந்த இந்த உலக சிந்தனைகளின்படி வாழ்க்கை பயணம் போய்கொண்டிருக்கிறதா? ஒருவேளை கடவுளின் பயணம், கடவுள் உனக்கு வைத்திருக்கும் பயணம் மிகவும் உன்னதானது. எனவேதான் 29ஆம் அதிகாரம் எரேமியாவிலே ஆண்டவர் சொல்வார், உனக்கென நான் வகுத்திருக்கும் திட்டம் எனக்கு தெரியும் என்றோ, அவை வளமான எதிர்காலத்தையும் நன்மையை உண்டாக்குவதற்கான திட்டங்களை அன்றி கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் அல்ல என்பதை தெள்ள தெளிவாக சொல்லுகிறார். உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்று ஆண்டவர் சீடர்களிடம் சொன்னார், மாற்றினார். நீ இன்றும் நாம் ஆண்டவரிடத்தில் நம்மை கையளிக்கும் பொழுது அன்னையின் பரிந்துரையில் இந்த மாற்றம் நம்முடைய வாழ்க்கையிலும் நடக்கும். ஒரு சின்ன கழுகு கதை. ஒரு கழுகு ஒரு கூடு கட்டிடுச்சு. உயர்ந்த மரத்தில் ஒரு பெரிய ராஜ கழுகு கூடு கட்டியது, முட்டையிட்டது.
அதிலிருந்து ஒரு முட்டை மட்டும் குப்பை மேட்டிலே விழுந்ததால் உடையவில்லை. அதை பார்த்த கோழி தன்னுடைய முட்டை என்று நினைத்து கொண்டு கோழி தன்னுடைய முட்டைகளோடு வைத்து அடை காத்தது. கோழி குஞ்சுகளோடு இந்த கழுதை குஞ்சும் சேர்ந்து ஆட்டம் போட்டு இங்கும் எங்கும் கோழி குஞ்சு மாதிரி கொக்கரக்கோன்னு அப்படியே சத்தம் போட்டுக்கிட்டு இங்கே கிச்சு முச்சுன்ட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த ஒரு ராஜக்கழுகு, வளர்ந்த கழுகு வருகிறது. வந்து, அப்பா நீ கோழி அல்ல, நீ உனக்கென நீ வந்து வானத்திலே பறக்க வேண்டியவன், இப்படி குப்பை மேட்டிலே நீ இப்படி காலை போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்க வேண்டியவன் இல்லை, வானத்திலே பறக்க வேண்டியவன், நீ வானத்து ராஜாவாக இருக்க வேண்டிய நீ இப்படி இருக்கிறாயே, எனவே உன்னுடைய அடையாளம் நீ யார் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். என்னை பார், என்னை போல இப்பொழுது உன்னுடைய சிறகுகளை விரி, என்னை போல இப்படி பற என்று சொன்னதும் உடனே அந்த வளர்ந்த குஞ்சு கழுகும் பறந்ததாம். இதை போலத்தான் ஆண்டவர் நாம் யார் என்பதை இன்று சொல்லிக் கொடுக்க அன்னை மரியாளின் பிரசன்னத்திலே ஆண்டவர் தயாராக இருக்கிறார். Praise the Lord. நீங்கள் இன்று உங்களை நீங்கள் யார் என்று அறிந்து கொண்டு கடவுளின் பாதையில் செல்ல இருக்கிறீர்கள். கடவுள் உங்களை நிறைவுடன் ஆசீர்வதிக்க இருக்கிறார். அடிப்படையில் நாம் அறிந்து கொள்வோம், நான் யார். நீங்கள் யாருன்னு ஒருத்தர்கிட்ட கேளுங்க, அவர் என்ன தெரியுமா சொல்லுவார்? தன்னுடைய பெயரை சொல்லுவார் இல்லையா? அல்லது இவர் இன்னாருடைய மனைவி, இன்னாருடைய கணவன், இன்னாருடைய பிள்ளை என்று சொல்வார்கள். ஆனால் அடிப்படையில் நாம் யார் தெரியுமா? தொடக்க நூலிலே படிக்கிறோம், கடவுள் மானிடரை தமது உருவிலும் சாயலிலும் உண்டாக்கினார் என்று படிக்கிறோம். So we are created in the image and the likeness of God. அதுதான் நம்முடைய ஐடென்டிட்டி, அதுதான் நம்முடைய உண்மையான அடையாளம், அதுதான் நாம் யார் என்பதை நமக்கு காட்டுகிறது. அத்தகைய அடிப்படை சிந்தனை நம்முடைய அன்றாட வாழ்க்கை சூழ்நிலையில் செயல்படுத்தப்பட வேண்டும். சகோதரன்மே, இதை நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பவுலடியார் கலாத்தியருக்கு எழுதிய கடிதத்திலே 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே சொல்வதை நாம் பார்ப்போம். இனி வாழ்பவன் நான் அல்ல, என்னில் வாழ்பவர் கிறிஸ்துவே. இயேசுவோடு அவர் இணைந்து விட்டார். இறைமகன் மீது கொண்டுள்ள நம்பிக்கையில் வாழ்கிறேன். இவரே என் மீது அன்பு கூர்ந்தார், எனக்காக தம்மையே கையளித்தார். எந்த அளவுக்கு பவுலடியார் ஆண்டவரை புரிந்து வைத்திருக்கிறார். அவர் இறைமகன், அவர் மெசியா, மக்களை மீட்க வந்தவர் என்பதை நன்றாக அறிந்து கொண்டவர். அவரைப் போல நாம் வாழ வேண்டும் என்று துடிப்போடு இருந்தவர். இயேசுவை அறிந்து அவரோடு தொடர்பில் நாம் இருந்தால்தான் நான் இயேசுவில் நான் யார் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அன்னை மரியா யோசிச்சு பாருங்க, அவங்க கடவுளை புரிந்து கொண்டார்களா? புரிந்து கொண்டார்கள். தன்னை அறிந்து கொண்டார்களா? அறிந்து கொண்டார்கள். பாருங்க, இன்றைய நற்செய்தியில் சொல்லப்படுகிறது, கவனிச்சிங்களா?
பரிசேயர்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஆண்டவருக்கு எதிராக அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள். மக்கள் வந்தார்கள். எதற்காக வந்தார்கள்? ஆண்டவர் மெசியா இறைமகன், அவருடைய ஆசீர் வேண்டும் என்றா வந்தார்கள். தங்கள் நோய்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும், சாபத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கம்தானே இருந்தது ஒழிய அதை பெற்றுக்கொண்டார்கள், போய்விட்டார்கள். அதை போல நாம் அன்னையின் பிள்ளைகளாகிய நாம் அதை போல மாறிவிடக்கூடாது. மாறாக ஆண்டவரில் நான் யார், இறைவன் எனக்கு வகுத்திருக்கும் திட்டம் என்ன என்று ஆண்டவரை புரிந்து கொண்டு நம்மையும் புரிந்து கொண்டு வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்கும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. அன்னை மரியாள் விண்ணக தந்தையை புரிந்து கொண்டார். அதனால்தான் வல்லவராம் கடவுள், இருக்கின்றவராக இருக்கின்றவர் என்று தன்னை மோயிசனுக்கு வெளிப்படுத்தியவர் அல்லவா? யோவான் எழுதுவாரே, இருந்தவரும் இருக்கின்றவரும் வர இருக்கின்றவரும் எல்லா வல்லவருமான இயேசு கிறிஸ்து என்று. அவர் கடவுளை அறிந்ததால், தன் வயிற்றில் கருவாக உருவாக போகும் அந்த இறைமகனை அறிந்ததால், இதோ உமது அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று சொன்னார். Praise the Lord. இயேசுவுக்கு நன்றி, இயேசுவுக்கு புகழ், மரியே வாழ்க. இந்த ஒரு கான்செப்டை அவர் புரிந்து கொண்டதால் தான் அவர் இறைவனிற்கு தாய் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அவர் இறைமகன், கடவுள் இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்த அந்த மெசியா இறைமகனுக்கு தாயாக இருந்து இறைவனின் தாய் என்ற உயர்ந்த ஸ்தானத்திலே அவரை நாம் வைக்கிறோம். அதை போல முதல் வாசகத்திலே பாருங்கள் என்ன நடந்தது. சவுல் அரசன் பொறாமைப்படுகிறான். ஏன் பொறாமை? அவன் கடவுளை இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. சாதாரண குடும்பத்திலே பிறந்த பென்யமீன் குடும்பத்திலே பிறந்த தன்னை கடவுள் ஒரு உயர்ந்த அரசனாக ஏற்படுத்தி இருக்கிறார். கடவுளுடைய பாதுகாப்பு, அவருடைய திட்டம் என்ன என்பதையெல்லாம் அவர் மறந்துவிட்டு தன்னுடைய சிந்தனையின்படி, உலக போக்கின்படி அவர் வாழ்ந்தார். எனவேதான் தனக்கு போட்டியாக இந்த தாவீது வந்து விடுவானோ என்று பயந்தார். கடவுள் தன்னை காப்பாற்ற, தன்னையும் தன்னிடம் ஒப்படைத்த மக்களையும் அந்த நாட்டையும் காப்பாற்றுவதற்காக தாவீதை அனுப்பி இருக்கிறார் என்று அவர் சிந்திக்கவில்லை. மாறாக தாவீதை பார்த்து பொறாமைப்படுகிறார். என்னாச்சு? அவர் பாருங்க, பெண்கள் பாடுகிறார்கள், சவுல் 1000 பேரை கொன்றார். இது சாதாரண மற்றவங்க பாடினாலும் பரவாயில்ல, பெண்கள் பாடினோன்னு தான் இவருக்கு பொறாமை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆஹா, இவர் ஹீரோ ஆயிட்டாரே, நம்ம ஜீரோ ஆயிட்டோமே என்று சொல்லி அவர் பொறாமை கொள்கிறார். சகோதரமே, ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த jealousy, envy, it's a negative emotion, எதிர்மறை சிந்தனை. நம்முடைய மனதுக்குள்ளே இந்த பொறாமை என்னும் சிந்தனை வரவே கூடாது. பொறாமை என்னும் சிந்தனை வரவே கூடாது.
அந்த தீய ஆவிகள் சாத்தானை ஆண்டவரை பார்த்து என்ன என்று கத்தின? நீரே இறைமகன் என்று கத்தின. அவைகள் புரிந்து கொண்டன. ஆனால் நாம் ஆண்டவரை புரிந்து கொள்ளவில்லை. எனவேதான் பாருங்கள், இந்த எதிர்மறையான உணர்வு நமக்குள்ளே இருக்குமானால் அது அழிவை உண்டாக்கும், சோகத்தையும் நம்மிடத்திலே உருவாக்கும். கலாத்தியருக்கு எழுதிய கடிதத்திலே பவுலடியார் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், பொறாமையும் கட்சி மனப்பான்மையும் உள்ள இடத்தில் குழப்பங்களும் எல்லா கொடும் செயல்களும் நடக்கும் என்று குறிப்பிடுகிறார். சாலமோன் ஞானம் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே நோயாம் பொறாமையோடு தோழமை கொள்ள மாட்டேன் என்ற வசனமும் வருகிறது. எனவே யாருக்கு பொறாமை வரும் தெரியுமா? கடவுளின் பாதுகாப்பு நமக்கு இருக்கிறது என்றது யார் சந்தேகப்படுகிறார்களோ அவர்களுக்குள்ளே பொறாமை வரும். கடவுள் என்னை இப்படி படைத்திருக்கிறார். சிலர் சகப்பாக இருக்கிறத பார்த்தா பொறாமை வரும். சில பேருக்கு அவங்க அழகாக இருக்கிறத பார்த்தா பொறாமை வரும். எனக்கும் வந்து வாட்சிருக்க பாரு ஒரு புருஷன், அங்கே பாரு அவளுக்கு அழகான புருஷன் என்று பார்த்து பொறாமை வரும். பொறாமைக்கு இந்த காரணம் என்று எதுவுமே எல்லாமே சில்லி சில்லி ரீசன்ஸ் எல்லாம் பொறாமை காரணமாயிடும். ஏன்னா கடவுளுடைய பாதுகாப்பில் நமக்கு நம்பிக்கை இல்லை. கடவுள் என்னை வைத்திருக்கிறார், இப்படி வைத்திருக்கிறார், இப்படி படைத்திருக்கிறார், நான் கடவுளுடைய பாதுகாப்பில் நம்பிக்கை வைக்கிறேன், அவர் என்னை கைவிட மாட்டார் என்ற உறுதியான நம்பிக்கை நமக்கு இருக்குமானால் கடவுள் உனக்கு வகுத்திருக்கும் திட்டத்தில் நீ மகிழ்ச்சியோடு வாழ்ந்து சென்று கொண்டிருப்பாய் அல்லவா? எனவே இந்த பொறாமை நமக்குள்ளே இருக்க வேண்டாம், அறவே ஒழிக்கப்பட வேண்டும். பொறாமை எங்கு ஃபீலிங் ஆஃப் இன்செக்யூரிட்டி, கடவுள் எனக்கு பாதுகாப்பு தருகிறார் என்ற உணர்வு குறைவு இருக்கும் இடத்தில் இந்த பொறாமை குணம் வரும். குடும்பத்திற்குள்ளே எத்தனை குழப்பங்கள், எத்தனை பிரிவுகள் பார்த்தீங்கள் என்றால் பொறாமை. விவிலியத்திலே சில உதாரணங்கள். காயின் ஆபேல் பொறாமை இல்லையா? யோசேப்பு தன்னுடைய சகோதரர்கள்கிட்ட அனைவரும் 11 பேரும் யோசேப்பின் மீது பொறாமை. சவுல் தாவீதின் மீது பொறாமை. ஊதாரி மைந்தன் உவமையில் மூத்த மகன் பொறாமைப்படுகிறான். பரிசேயர்கள் ஆண்டவர் மீது பொறாமைப்படுகிறார்கள். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அடுத்தவரோடு உன்னை ஒப்பிடாதே. Never compare yourself with others. அடுத்தவரோடு உன்னை ஒப்பிடாதே. உனக்கு ஏதாவது முறையீடு இருக்குமானால் ஆண்டவரிடம் சொல். உனக்கு உன் உள்ளத்துக்குள்ளே வருத்தங்கள் இருக்குமானால் அதை ஆண்டவரிடம் சொல். இந்த ஒரு மாற்றத்தை இன்று நீங்கள் நிறைவாக பெறப்போகிறீர்கள். Praise the Lord. இயேசுவுக்கு நன்றி, இயேசுவுக்கு புகழ், மரியே வாழ்க. இதுவரையில் நீங்கள் சந்தித்திராத மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை இன்று நீங்கள் பார்க்க போகிறீர்கள். Praise the Lord.
நீங்கள் இதுவரையில் சந்தித்தராத மன அமைதியை இன்றிலிருந்து பெற்றுக்கொள்கிறீர்கள். Praise the Lord. எனவே துவக்கத்தில் சொன்ன அதே வசனத்தை மீண்டும் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். Be with us, O Mother, along the way, guide every step we take. உங்களை ஆசிர்வதிக்க, உங்களுக்கு வழிகாட்ட உங்களோடு இருப்பேன். அன்னை மரியா அற்புத குழந்தை இயேசுவை கரத்தில் ஏந்தியவராய் சொல்லுகிறார். அன்பு சகோதர சகோதரிகளே, பக்தர்களே, நாம் அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் அனைவரும் மன நிம்மதியோடு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். கடவுள் நம்மை கைவிட மாட்டார். நம்மை அவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். அவருடைய பாதுகாப்பில் நம்பிக்கை வைப்போம். ஆண்டவர் யார் என அறிந்து கொண்டால் அவர் இருக்கின்றவராக இருக்கின்றவர், எல்லாம் வல்லவர் என்பதை உணர்ந்து நம்மையும் நமது வாழ்க்கையும் நமது பிள்ளைகளையும் நம்முடைய குடும்பத்தையும் நாம் மேற்கொள்ளும் முயற்சிகளையும் நாம் பார்க்கும் தொழிலையும் ஆண்டவர் கரத்திலே ஒப்பு கொடுத்தால் அவர் நம்மை வழிநடத்துவார். அவர் நம்மை சரியான பாதையில் சரியான முடிவுகளை எடுக்க அவர் நமக்கு உதவி செய்வார். Praise the Lord. இயேசுவுக்கு நன்றி, இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க.